லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அட்சய திருதியா ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
அம்பானி அதானி குறித்து ராகுல் காந்தியின் திடீர் மௌனம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி கேள்வி எழுப்பியுள்ளார். தெலங்கானாவில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசுகையில், பல ஆண்டுகளாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி 5 தொழிலதிபர்களை பற்றி பேசினார். பின் அம்பானி அதானி பற்றி மட்டும் அவர் பேசத் தொடங்கினார். இப்பொழுது அவர்கள் பற்றியும் பேசாமல் திடீர் மௌனம் காத்து வருகின்றார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ராகுல் காந்தி மற்றும் மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் அம்பானி மற்றும் அதானி பற்றி அவதூறு பேசுவதை நிறுத்திவிட்டனர். நான் ராகுல் காந்தியிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அம்பானி அதானியிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பணம் பெற்றீர்கள்? நடைபெறும் தேர்தலுக்காக அவர்களிடமிருந்து காங்கிரஸ் எவ்வளவு நிதி பெற்றது? எத்தனை வாகனங்களில் பணத்தை பெற்றது? ஏதோ நடந்திருப்பதாக நான் உணர்கிறேன். இது குறித்து மக்களுக்கு காங்கிரஸ் விளக்கமளிக்க வேண்டும். பாஜக நாட்டின் நலனை முன்னிறுத்தி பாடுபடுகிறது. பாரத ராஷ்டிர சமிதி, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் குடும்ப நலனை முன்னிறுத்தி வேலை செய்கின்றன. இந்த கட்சிகள் குடும்பத்தால், குடும்பத்திற்காக, குடும்பத்தினரால் என்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகின்றன. இந்த இரண்டு கட்சிகளை ஒன்றிணைக்கும் பிணைப்பு ஊழல் மட்டும்தான். சமரச அரசியல் என்பது இந்த இரண்டு கட்சிகளின் மரபிலேயே இருக்கிறது. காங்கிரஸ், பிஆர்எஸ் போன்ற ஊழல் கட்சிகளிடமிருந்து தெலங்கானாவை காப்பாற்ற வேண்டும். பாபா சாஹேப் அம்பேத்கரின் எண்ணத்திலும் எழுத்திலும் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறது. இந்த அரசமைப்பால் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டை எதிர்க்கட்சிகள் அவர்களின் வாக்கு வங்கிக்காக வழங்க விரும்புகிறார்கள் என்று பிரதமர் மோடி காங்கிரஸை கடுமையாக தாக்கியுள்ளார்.